செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பால்வாய் காண்பேனே. இன்றைய பதிவில் வரக்கூடிய தமிழ் வருஷ பிறப்பு விஸ்வாவசு வருஷம். இந்த விஸ்வாவசு வருஷத்திய வருஷ பலன்களை பற்றி பார்ப்போம். விஸ்வாவசு என்றால் விஸ்வம் என்றால் உலகம், வசு என்றால் நிறைவு. விஸ்வாவசு என்றால் உலக நிறைவு என்று பொருள். ஆகவே உலகம் முழுவதும் நிறைவான அமைதி நிலவுவதற்காக இடைக்காடர் என்ற சித்தர் வைத்த பெயர்தான் விஸ்வாவசு என்ற தமிழ் பெயர். அதாவது உலக நிறைவு என்பதன் பொருள் அது. மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் கும்பலக்னத்திலே பிறக்கிறது. கும்பலக்னம் என்பது கும்பம் என்றாலே பொதுவாக கலசம், கலசம் என்று சொல்லக்கூடிய லக்னத்திலே பிறக்கிறது. மிக மிக உத்தமமான லக்னம். அடுத்து இந்த வருடம் இரண்டு பெயர்ச்சிகள், ஒன்று குரு பெயர்ச்சி, அடுத்து ராகுகேது பெயர்ச்சி. இந்த இரண்டு பெயர்ச்சிகள் இருக்கிறது. திருக்கணிதப்படி ஏற்கனவே சனி பெயர்ச்சி முடிந்து விட்டது. வாக்கியப்படி அடுத்த மார்ச் மாதம் தான் உங்களுக்கு சனி பெயர்ச்சி. இருந்தாலும் திருக்கணிதப்படி என்பது வானிலை ஆராய்ச்சியின் மையமாக கொண்ட அந்த பெயர்ச்சி தான் திருக்கணித பெயர்ச்சி. அந்த திருக்கணித பெயர்ச்சி சென்ற மாதமே முடிந்து விட்டது. இந்த வருடத்துல குரு பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி இரண்டு மட்டுமே. ஆக குரு பகவான் இந்த வருடம் மூன்று ராசிகளே சஞ்சாரம் செய்கிறார். பொதுவாக குரு பகவான் மூன்று ராசிகளே சஞ்சாரம் செய்தால் அந்த வருடத்திலே கொள்ளை நோய்கள், அதன் பிறகு போர் பீதிகள் ஆகியவெல்லாம் ஏற்படும் என்றிருக்கிறது. ஆக பீதிகள் ஏற்படும், இருந்தாலும் குருவுடைய அருளினால் அதற்கான நல்ல தீர்வும் கிடைக்கும். இந்த பெயர்ச்சியின் அடிப்படையாக வைத்தும் ராஜா சூரியன் என்பதை அடிப்படையாக வைத்தும் வரக்கூடிய வருடம் எப்படி இருக்கிறது என்று இனி பார்ப்போம். உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்களே பிறந்த மகர ராசி என்பர்களே, மகர ராசியிலே பிறந்தவர்களுக்கு சென்ற வருடம் பங்குனி மாதமே ஏழரை சனி முற்றிலுமாக விலகிவிட்டது. ஆகவே இந்த வருடம் நல்ல யோகத்தையும் முன்னேற்றத்தையும் தருகின்ற ஆண்டாகத்தான் இருக்கிறது. மேலும் இந்த வருட ஆரம்பத்திலே உங்கள் ராசி குருடைய பார்வை இருக்கிறது. ஆகவே தெய்வ பலம் நன்றாக இருக்கிறது. தெய்வ பலத்தினால் எல்லா காரியத்திலும் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். இதுவரை இருந்த ஆரோக்கிய குறைபாடுகளுக்கு நல்ல மருத்துவம் ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவீர்கள். குடும்பத்தில் எவ்வளவு பிரச்சனைகள் உரசல்கள் இருந்தாலும் அத்தனை உரசல்களும் பிரச்சனைகளும் இந்த வருடம் தீர்ந்துவிடும் என்று நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். தொழில் முனைவோருக்கு நல்ல தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். அதன் மூலமாக சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய தொழில் முயற்சிகளை நீங்கள் தாராளமாக செய்யலாம். தொழில் செய்வதற்காக நீங்கள் கடனை எதிர்பார்த்தால் இந்த வருடம் கடன் கிடைக்கும்.
நீங்கள் எதிர்பார்த்த தொகை நிச்சயமாக கிடைக்கும். அதன் மூலமாக தொழில் விஸ்தரிப்பு செய்து நல்ல லாபத்தையும் நீங்கள் அடைய முடியும். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே சனி பகவான் இருப்பது தைரியமாக எதையும் செய்து நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். உங்கள் தைரியம் உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே சனி பகவான் இருப்பது நல்ல வீரியம் இருக்கிறது, நல்ல புகழும் இருக்கிறது. இதுவரை உங்கள் நீங்கள் எவ்வளவு செயல்களை செய்தாலும் உங்கள் பெயர் வெளியிலே தெரியாமல் இருந்தது. இனிமேல் உங்கள் பெயர் புகழ் வெளியிலே தெரிய ஆரம்பிக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். வெளிநாடு செல்ல விரும்புபவர்கள் வெளிநாட்டு வேலை அமையும். தாராளமாக வெளிநாட்டு வேலை செய்வதற்கு நீங்கள் முயற்சிகளை செய்யலாம். உத்தியோகஸ்தர்கள் பதவி உயர்வு காரணமாக இடமாற்றம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த இடமாற்றம் என்பது மே மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு நடக்கும். திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த வருடம் திருமணம் கைகூடும். ஆனால் இந்த வருடம் திருமணம் என்பது சரியாக மூன்று மாதங்களுக்கு மட்டுமே குருபலம் இருக்கிறது. முதலில் சித்திரை மாதம். சித்திரை மாதத்தில் உங்கள் ராசிக்கு குருபகவான் பார்வையிடுகிறார். ஆகவே சித்திரை மாதம் திருமணம் முடிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்து உங்களுக்கு குரு குருபலம் என்பது இந்த வருடத்துல ஐப்பசி கார்த்திகை இந்த இரண்டு மாதங்கள் இருக்காது. இந்த ஐப்பசி கார்த்திகை இந்த இரண்டு மாதங்கள் கூட உங்களுக்கு நல்ல குருபலம். அதிசாரமாக குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் சென்று உங்கள் ராசியை பார்வையிடுகிறார். உங்கள் ராசிநாதன் சனியையும் பார்வையிடுகிறார். ஆகவே நிச்சயமாக சித்திரை மாதம் நடைபெறாவிட்டால், அதாவது முடிவாக விட்டால், ஐப்பசி கார்த்திகை மாதத்தில் நிச்சயமாக திருமணம் கைகூடும். ஆகவே கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. இந்த வருடம் திருமணமாகாத முதிர் கன்னிகைகளுக்கும் முதிர் ஆண்களுக்கும் கூட நிச்சயம் திருமணம் கைகூடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த வருடம் மருத்துவ உதவியின் பேரில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த வருடம் புதிதாக வீடு மனை வாங்குவதற்காக முயற்சிகள் செய்யலாம். நல்லபடியாக நடக்கும். புதிய வாகனத்தை வாங்கிக் கொள்ளலாம். பழைய வாகனம் வாங்கக்கூடாது. பழைய வாகனம் வாங்கினால் அடிக்கடி ரிப்பேர் ஆகும். ஆகவே புதிய வாகனத்தை வாங்கிக் கொள்ளலாம். பெண்களுக்கு ஓரளவு ஏற்றமும் முன்னேற்றமும் தருகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது. விவசாயிகள் ஓரளவு நல்ல மகசூல் பெறுவார்கள். அவர்களுடைய நிலத்திலே கடந்த காலங்களில் போர் போட்டு தண்ணீர் வராமல் இருந்தது. இந்த வருடம் போர் போட்டால் சுவையான குடிநீர் கிடைக்கும், வற்றாத குடிநீர் கிடைக்கும். ஆகவே போர் போடுவதற்கு உத்தமமான ஆண்டாக இந்த மகர ராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு இருக்கிறது. அதுவும் முக்கியமாக சித்திரை அல்லது கார்த்திகை இந்த இரண்டு மாதங்களில் போர் போட்டால் நிச்சயமாக சுவையான குடிநீர் கிடைத்து அந்த குடிநீர் பல வருடங்களுக்கு காயாமல் உங்களுடைய பயிர்களுக்கு உறுதுணையாக இருக்கும். இந்த வருடம் வயதானவர்கள் வெளிநாடுகளுக்கோ அல்லது வெளியூர்களுக்கோ நீங்கள் தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்யலாம். அந்த யாத்திரைகளை வெற்றியை பெறுவீர்கள். உங்கள் குழந்தைகள் வெளிநாட்டிலே இருந்தால் தாராளமாக வெளிநாடு சென்று விட்டு வரலாம். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். தாராளமாக சென்று வரலாம். நன்மைகளை பெறுவீர்கள். இந்த வருடம் மாணவர்கள் ஓரளவு நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். அதாவது மிகுந்த கருத்துடன் படித்தால் மட்டுமே நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். ஆனால் ஓரளவு நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள்.
நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். அவர்கள் படிக்கும்போது மற்ற மாணவர்களுடன் சேர்ந்து படிப்பதை விட தனியாக படித்தால் நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். மற்ற மாணவர்களுடன் கலந்து சேர்ந்து படித்தால் அவர்கள் குழப்பத்தை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த வருடம் ராஜாவாக சூரியன் வருகிறார். அந்த சூரியன் உங்கள் ராசிக்கு அஷ்டமாதிபதியாக இருக்கிறார். உங்கள் ராசிக்கு அஷ்டமாதிபதியாக இந்த சூரியன் வருவதனால் இந்த வருடம் ஆதாயம் எட்டு பங்கு, விரயம் பதினான்கு பங்கு. செலவினங்கள் மிக அதிகமாக இருக்கும். அந்த செலவினங்களுக்குரிய வருமானம் கடன் வாங்கி நீங்கள் செலவினங்கள் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அந்த கடன் வாங்கினால் நிச்சயமாக எதிர்காலத்தில் அடைத்து விடுவீர்கள். ஆகவே நல்ல செயல்களுக்கு, சுப செலவுகளுக்கு, தொழில் விருத்திக்காக அல்லது குடும்பத்தில் சுப செலவுகள் செய்வதற்காக கடன் வாங்கலாம். அதற்குரிய பண உதவி உங்களுக்கு கிடைக்கும். இந்த வருடம் ராஜாவாக உங்கள் அஷ்டமாதி சூரியன் வருவதனால் உடல் உஷ்ணமடைவதற்கான வாய்ப்புகள் இருந்து காரமான பொருட்களை சாப்பிடுவதை தவிர்த்து விடுவது நல்லது. மேலும் அஜீரணம் ஏற்படுத்தக்கூடிய உணவுப் பொருட்களையும் தவிர்த்து விடுவது நல்லது. இந்த வருடம் வைகாசி மாதம் முதல் யாருக்கும் ஜாமீன் போட வேண்டாம். மற்றவர்களுக்கு கடன் கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணமாக நீங்கள் இந்த வருடம் மற்றவர்களுக்கு கடன் கொடுத்தால் திரும்பி வருவதில் நிறைய காலதாமதமாகும். ஆகவே கடன் கொடுப்பதை முற்றிலுமாக தவிர்த்து விடுவது நல்லது. இந்த வருடம் மகர ராசியிலே பிறந்தவர்களுக்கு ஆதாயம் எட்டு பங்கு, விரயம் பதினான்கு பங்கு என்று இருப்பதனால் பண விஷயத்தில் மிகுந்த எச்சரிக்கை தேவை. மேலும் ஆறாம் இடத்துல குரு இருக்கும் போது பணம் திருடவும் வாய்ப்பு இருக்கிறது, திருட திருடர்களால் களவாடவும் வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே பணத்தை நீங்கள் ஜாக்கிரதையாக வைத்துக் கொள்வது நல்லது. இந்த வருடம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரமாக, உங்களுக்கு ஏழரை சனி முடிந்து விட்டது. இனிமேல் சனியினால் எந்த தோஷமும் ஏற்படுத்தாது. ஆறாம் இடத்துல குருபான் இருப்பது சிறிது தோஷம். ஆகவே ஒரு முறை வியாழக்கிழமை என்று இந்த வருடத்தில் ஏதாவது ஒரு முறை வியாழக்கிழமை என்று ஆலங்குடி சென்று குரு பகவானை வணங்கிவிட்டு அந்த குரு பகவானுக்கு ஒரு கிலோ மஞ்சத்தூள் கொடுத்து விட்டு வாருங்கள். நிச்சயமாக இந்த உலக நிறைவு என்று சொல்லக்கூடிய விசுவாச வருஷம் உங்களுக்கு அறுபத்தைந்து சதவீத நன்மைகளுடன் நிறைவான வாழ்க்கையை பெறுவீர்கள் என்பது உறுதி.